வால்பாறையில் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி கோவிலில் 37ஆம் ஆண்டு திருவிழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. kovai மாவட்டம் வால்பாறை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் வளாகத்தில் அமைந்திருக்கும் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் 37ஆம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த 13ஆம் தேதி துவங்கியது. 15, 16, 17 ஆகிய தினங்களில் கோவில் திருவிழா நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானத்தை கோவில் தலைவர் ஏ.டி. மூர்த்தி மற்றும் அறநிலைத்துறை அதிகாரிகள், நகராட்சி தலைவர் அழகு சுந்தரவள்ளி மற்றும் கோவில் நிர்வாகிகள் துவக்கி வைத்தனர். மாலை நல்லகாத்து மைதானத்தில் பூஜை செய்து பக்தர்கள் ஒன்று சேர்ந்து சிங்காரி மேளம், சிக்காட்டம் மற்றும் மேலதாளம் முழங்க நல்லகாத்து ஆற்றிலிருந்து ஐயப்ப பக்தர்கள் மற்றும் பக்த கோடி பெருமக்களுடன் சிவன், சக்தி, காளி, காந்தாரம், கருப்பன் மற்றும் வெளிச்சப்பாடு சுவாமிகள் ஆட்டத்துடன் கக்கன் காலனி ஸ்ரீ நாகேஸ்வரி அம்மன் கோவில் குழுவினர் மற்றும் திருக்கோவில் ஊர்வலத்துடன் பாலக்கொம்பு எடுத்து வந்து கோவிலில் பூஜை செய்தனர்.